இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடிய இந்த விருச்சிக ராசி, இந்த விருச்சிக ராசியிலேயே முதலாவதாக வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம். யார் யாரெல்லாம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்கள் நட்சத்திரநாதன்னு பார்த்தோம்னா குரு. ஸோ அதற்கு அவருக்குண்டான ஒரு வியாழக்கிழமை என்றோ அல்லது ஜென்ம நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தன்றோ வந்து கட்டாயம் வந்து நீங்கள் நட்டு வைக்கக்கூடிய மரம் விழா மர கன்றை வந்து நட்டு வைக்கணும். ஸோ அந்த செடிக்கு சுற்றி வந்து மஞ்சள் நிற பட்டு துணியை சுற்றி விட்டு அகல் விளக்கினால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முதல் நாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள், பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, அதற்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் தடைகளாகட்டும், திருமண தடைகளாகட்டும், அல்லது திருமண வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்குது, அல்லது ஆசிரியராக இரு பணிபுரிவுங்க பணிபுரிஞ்சிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்ற ஏற்றமே இல்லை, ப்ரமோஷன்லாம் தள்ளி போகுது, இந்த நிலையில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த விழாமரக்கன்றை நட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.